ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Reetha folk Marley. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா பீக்கங்காய் துவையல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் இது. நம்ம வந்து இப்போ இதை ஒன்று ஒன்றா நல்லா எண்ணெயில் போட்டு வணக்கி எடுத்துக்குவோம். நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிருவோம். ஓகேங்களா? அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி நல்லா காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு, ஆயில் ஊற்றிடுவோம். நம்ம வந்து இப்போ ஒன்று ஒன்றா தான் போட்டு வதக்க போகிறோம். முதல்ல பீக்கங்காய் தோல், அந்த தோலை பூரா நல்லா சீவி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துக்குவோம். இதை வந்து நல்லா வதக்கிக்குவோம். மேலே தூக்கிடுறா. இப்போ வந்து இது ஒரு பவுலில் மாற்றிடுவோம் கிண்ணத்தில். நம்ம இந்த எதை வதக்கின எண்ணெயிலேயே ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போ வந்து நான் அந்த கடலைப்பருப்பை போடுறேன். அடுத்தது உளுந்து, அடுத்தது பூண்டு, மிளகாய். நான் லாஸ்ட்டில் தான் உப்பு சேர்க்க போகிறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். கருக விடாத அளவுக்கு நல்லா இதை வதக்கி வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இதையும் வந்து நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிறதோட சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு வச்சுருக்கோம். இதை அப்படியே ஆறட்டும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துருவோம். நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த துவையலுக்குள்ளதை ஒரு மிக்சி சாரில் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. இதோட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். கல் உப்பு தான் போடுறேன். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம துவையல் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிடுவோம்.
சூப்பரான பீக்கங்காய் தோல் சட்னி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் தாளித்து கூட வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப நாளைக்கு இருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லைன்னா சும்மா தாளித்தா அது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். தாளிக்காமல் சாப்பிட்டா துவையல் தாளிக்கக்கூடாது. இருந்தாலும் தாளித்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா தாளித்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வச்சுருக்கேன். இந்த பொருள் தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுகருக்கெலாம் ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Reetha folk Marley YouTube channel பார்க்குறவங்க ஷேர் பண்ணிடுங்க. பெல் பட்டனை மறந்துடாமல் அமைக்கிருங்க. நன்றி.